இந்த டீசரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா vishwaroopam சினிமாவை விட மிக மோசமாக இஸ்லாமியர்கள் சித்தரிக்கப்படுகிறார். காஷ்மீர் மக்களை வந்து தேச விரோதிகளாகவும், குறிப்பாக முஸ்லிம்களை வந்து இந்த மண்ணுக்கான எதிரிகளாகவும் சித்தரிப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனமான செயல் என்று நான் கருதுகிறேன். பில்கிஸ் பானு வழக்க வந்து நீங்க சினிமா எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? கமலஹாசனுக்கு தைரியம் இருக்கா? இல்ல சிவகார்த்திகேயனுக்கு தான் தைரியம் இருக்கா? பில்கிஸ் பானு வரலாறு நடந்தது தானே. இப்ப வந்து கமலஹாசன் பண்ண ஒரு முப்பத்தஞ்சு கல்யாணம் பண்ணாரு, பல பேரை விரட்டி விட்டாரு, அதை நான் சினிமா எடுத்தா கமலஹாசன் ஒத்துக்குவாரா? இப்ப vishwaroopam படத்துக்கு பின்னாடி நான் எல்லாம் வந்து கமலஹாசன் திருந்திட்டாருன்னு நினைச்சேன். ஏன்னா ஆனா கமலஹாசன் திருந்தின மாதிரி எனக்கு தெரியல. கமலஹாசன் சமூகம் இந்த தேசத்துக்கான எதிரிகளா அல்லது இஸ்லாமியர்கள் இந்த தேசத்துக்கான எதிரிகளா? இந்த முன்னோட்டமே இவ்வளவு மோசமாகவும் அசிங்கமாகவும் இருக்கிறதுன்னு சொன்னால் படம் எவ்வளவு மோசமா இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வி. அப்ப இந்த அரசாங்கம் சரியான அரசாங்கமாக இருக்குமே ஆனால் இந்த சமூக வன்முறையை தூண்டுகிற, மத வன்முறையை தூண்டுகிற கமலஹாசனையும் சிவகார்த்திகேயனையும் பிடிச்சி உள்ள போடணும். சம்பாரிச்சி விக்ரம் படத்துலன்னா காசை வச்சுக்கிட்டு வேற வேலையை பாருங்க. திமுக கூட்டணியில சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணுமா, அதுக்கு செலவு பண்ணி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகுங்க. இது போன்ற விஷ விதைகளை ஏன் விதைக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ராமர் கோயில் அயோக்கியத்தனமான முறையில சொந்த இடத்தை புடுங்கிட்டு ராமர் கோயில் கட்டியிருக்கான்னு கமலஹாசன் சினிமா எடுக்கணும், சிவகார்த்திகேயன் இதுல நடிக்கணும்.
இல்ல, அவர் மையம் தானே சொல்றாரு, நான் லெப்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, நான் சென்டரா நிக்கிறேன், மையம் தானே சொல்றேன்.
மையமா இருக்கிறேன்னு சொன்னா அவன் ஏமாத்துறான்னு சொல்லி அர்த்தம். அதனால நடுநிலை என்பதே பொய்யானது, ஏமாற்று வேலை, மோசடி வேலை என்பதுதான் எங்களுடைய கருத்து. நாளைக்கு தமிழ்நாட்டுல போராடுகிறவர்களையும் தீவிரவாதிகளாக அவர் சித்தரிக்கலாம்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் மோகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு KM Shariff அவர்கள். வணக்கம் சார்.
ஆஹ் வணக்கம் வணக்கம் தோழர்.
எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா சிறப்பா இருக்கேன், மகிழ்ச்சியா. சொல்லுங்க.
ரீசெண்டா உங்க கட்சியினுடைய ஒரு அறிக்கை ஒண்ணு பார்த்திருந்தேன். அதிலும் குறிப்பாக நடிகர் கமல்ஹாசன் அவருடைய தயாரிப்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த amaran திரைப்படத்தினுடைய டீசர் குறித்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து முன்வச்சிருந்தீங்க. எதற்காக இந்த amaran திரைப்படத்தை வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க?
அதாவது சிவகார்த்திகேயன் சினிமா துறைக்கு வளர வேண்டிய, சினிமா துறையிலே வளர வேண்டிய ஒரு மனிதர். அவர் வந்து இது போன்ற ஒரு தவறான கருத்துக்களை வெளிப்படுத்துகிற ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடாது என்பது என்னை போன்றவருடைய கருத்து. ஏன்னா அந்த படத்தை எடுத்திருப்பவர் கமலஹாசன்.
ஓகே
ஆமா, இதுல ஒரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, கமலஹாசன் எனக்கு ரொம்ப மிகவும் வேண்டியவர்.
ஓகே.
அதே மாதிரி சிவகார்த்திகேயனுடைய தந்தை தாஸ் அப்படின்னு சொல்லி சிறைத்துறை சூப்பரண்டா இருந்தவர். அவரும் எனக்கு மிக நெருங்கிய நல்ல நண்பர். அவர் அவருடைய மகன் தான் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் மீது உள்ள ஒரு பாசத்தின் காரணமாக, பற்றின் காரணமாக இந்த திரைப்படத்தை நடிக்கக்கூடாது திரைப்படத்தில் என்று என்னை போன்றவருடைய கருத்து. மீறி அவர் நடிச்சுட்டார். டீசர் வெளியாயிருச்சு. இந்த டீசரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா vishwaroopam சினிமாவை விட மிக மோசமாக இஸ்லாமியர்கள் சித்தரிக்கப்படுகிறார். அதுலேயும் குறிப்பா காஷ்மீர் குழந்தைகள், பெண்கள் இராணுவத்தின் மீது கல்லை எறிவது போலவும் இராணுவத்தோடு சண்டை போடுவது போலவும் இவர்களெல்லாம் தேசத்தை காப்பாற்றுபவர்களாகவும் அந்த படத்திலே சித்தரிக்கப்படுகிறார். அந்த சினிமா என்பது ஒரு தனிப்பட்ட இராணுவ வீரரின் வாழ்க்கை வரலாறு என்று கூட சொல்லுகிறார். நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த முகுந்த் என்கிற ஒரு இராணுவ வீரர், இராணுவத்திலே
மேஜர் முகுந்த் வரதராஜன்
இருந்தவர். நம்ம அதை பற்றி கவலை இல்லை, அவரை பற்றி சிறப்பா சினிமா எடுக்கணும். ஆனா காஷ்மீர் மக்களை வந்து தேச விரோதிகளாகவும், குறிப்பாக முஸ்லிம்களை வந்து இந்த மண்ணுக்கான எதிரிகளாகவும் சித்தரிப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனமான செயல் என்று நான் கருதுகிறேன். அதுலயும் பார்த்தீங்கன்னா கேட்டா அது நடந்த செய்தி தானே அப்படின்னு சொல்றாங்க. நடந்ததுன்னா பில்கிஸ் பானு வழக்கை வந்து நீங்க சினிமா எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? கமலஹாசனுக்கு தைரியம் இருக்கா? இல்ல சிவகார்த்திகேயனுக்கு தான் தைரியம் இருக்கா? பில்கிஸ் பானு வரலாறு நடந்தது தானே. அப்ப இத்தனை பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கற்பழிச்சதையோ அல்லது வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களை படுகொலைக்கு ஆளானதையோ ஆக்கினதையோ கமலஹாசன் சினிமா எடுப்பாரா? அதை எடுக்க மாட்டார்ல. அப்ப வந்து உலகத்திலே யாரா இழிச்சவன் அப்படின்னு தேடி பிடிச்சி காஷ்மீர் மக்களையும் தேசிய இன உரிமைகளுக்காக போராடுகிற அந்த மக்களையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் குற்றவாளிகளாக திரைத்துறையில் நிறுத்துவது எந்த வகையில நியாயம்னு நான் கேட்கிறேன். இப்ப வந்து கமலஹாசன் பண்ண ஒரு முப்பத்தஞ்சு கல்யாணம் பண்ணாரு, பல பேரை விரட்டி விட்டாரு, அதை நான் சினிமா எடுத்தா கமலஹாசன் ஒத்துக்குவாரா? ஒத்துக்க மாட்டார்ல. அப்ப அதைத்தான் நான் சிவச்சந்திரன் சிவகார்த்திகேயனுக்கும் கேட்கிறேன். அதாவது சிவகார்த்திகேயன் மீது என்ன இப்ப இடையில குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு, அதை அப்படியே சினிமா எடுத்தா, பாலியல் ரீதியான பிரச்சனைகளை சினிமா எடுத்தா சிவகார்த்திகேயன் ஒத்துக்குவாரா? நடந்தது தானே அதெல்லாம்.
நம்ம நடக்காத சொல்லலையில. அப்ப திட்டமிட்டு ஒரு சமூகத்தை வன்முறை சமூகமாக சித்தரிப்பது எந்த வகையில நியாயம்னு நான் கேட்கிறேன். அது கமலஹாசனா இருக்கட்டும், அல்லது சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இல்ல யாரா இருக்கட்டும், எந்த நடிகரா இருக்கட்டும். கொஞ்ச நாளா என்ன இருந்துச்சு தமிழ் சினிமாவிலன்னா, இந்த மாதிரி ஒரு வன்முறை போக்கு, ஒரு அசிங்கமான கருத்துக்களை வெளியிடுகிற போக்கு இல்லாம இருந்துச்சு. இப்ப vishwaroopam படத்துக்கு பின்னாடி நான்லாம் வந்து கமலஹாசன் திருந்திட்டாருன்னு நினைச்சேன். ஏன்னா ஆனா கமலஹாசன் திருந்தின மாதிரி எனக்கு தெரியல. அவரை இன்னொரு வளருகிற இளம் நடிகரையும் அதுக்குள்ள இழுத்து விடுறாரு. நீங்க எப்போதுமே கமலஹாசன் தயாரிக்கிற படமா இருக்கட்டும், அல்லது கமலஹாசன் நடிக்கிற சினிமாவா இருக்கட்டும், எந்த டைரக்டருக்கு அல்லது வேற டெக்னீசியனுக்கு வேலை இல்லை. அவரே கதை எழுதுவாரு, அவரே எடுப்பாரு, ஆனா வேற வேற ஆளு பேரை போட்டுக்குவாரு. அது மாதிரி இந்த படத்துலயும் பெரியசாமின்னு சொல்லி ஒரு டைரக்டர் பேரை போட்டிருக்காரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு கமலஹாசனுடைய மூளை தான் இந்த படத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆனா இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி தான் அந்த திரைப்படத்துடைய இயக்குனர். அவர் எப்படி நீங்க வந்து அவர் தான் ஒரு படத்துக்கு வந்து கேப்டன் ஆஃப் the ஷிப்பா வந்து இருக்க முடியும். சோ அவர் தான் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்டையும் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. சோ அவருடைய அவுட்புட் தான் வந்து என்னவா சினிமா வருது அப்படிங்கிறது அவருடைய சிந்தனை தான் எல்லாமே. அப்படி பார்க்கும்போது நீங்க கமல் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறது எப்படி ஏற்க முடியும்?
இல்ல நீங்க கமலஹாசன் தயாரிப்பாளர் முதல்ல, ரெண்டாவது கமலை சுற்றி உள்ளவர்களுக்கு தெரியும். கமல் வந்து எப்போதுமே ஒரு சினிமாவில ஒர்க் பண்றாரு அல்லது ஒரு சினிமாவை எடுக்கிறாருன்னா பேருக்கு தான் இயக்குநர்கள் இருப்பாங்க. இப்ப அந்த காலத்துல எம்ஜிஆர் அந்த வேலையை செஞ்சார், அதே வேலையை தான் கமலும் செய்வார். இவர் வந்து யாரையும் வந்து அவங்களுடைய மூடுக்கோ அவங்களுடைய போக்குக்கோ அவங்களுடைய மனநிலைக்கோ இயங்க விட மாட்டார். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த படம் என்பது முழுக்க முழுக்க கமலஹாசன் மூளையை பயன்படுத்தி எடுக்கப்பட்டது. ஆனா இப்படி வந்து ஒரு கேடுகெட்ட மூளையோட கமலஹாசன் மூளை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்தவரை விஸ்வரூபத்துக்கு பின்னால அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதான, ஒரு குறிப்பிட்ட சாதியின் மீதான தாக்குதல் என்பது குறைஞ்சிருச்சுன்னு தான் நான் நம்புனேன். ஆனா இப்ப மறுபடியும் வந்து இந்த வேலையை வந்து அர்ஜுன் போன்றவர்கள், விஜயகாந்த் போன்றவர்கள் ரெண்டு பேருக்கும் அதான் வேலை. அந்த நேரத்துல முஸ்லீம்களை ஃபுல்லா தீவிரவாதியா காமிக்கிறது. இப்ப வந்து எத்தனை முஸ்லீம் துப்பாக்கி தூக்கிட்டே திரியிறான். நீங்க அகில இந்திய அளவுல பாருங்க, ஆஹ் நிறைய இடங்களில் வெடிகுண்டு விபத்துகள், ஆஹ் வெடிகுண்டு வைக்கப்பட்டது. விபத்துன்னு அதை சொல்றதை விட திட்டமிட்டு வைக்கப்பட்டது. நீங்க வந்து சம்ஜப்தா அந்த ரயில்ல ஒரு பெண் சாமியார் தான் குண்டு வச்சேன்னு அதை ஒத்துக்கிட்டாரு. அந்த சாமியார் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்ப இந்த கதையை கமலஹாசன் எடுத்துட்டு வாரா? கமலஹாசனை எடுத்துட்டு வெளியில வரால நடமாடிட முடியுமா? ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகள் அவரை விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க.
இல்ல, கமல் வந்து ஏற்கனவே ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறாரு, அதாவது இந்தியாவின் முதல் தீவிரவாதம் எது என்று சொன்னால் அது வந்து இந்து தீவிரவாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்களே ஒரு டைம் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஆக திட்டமிட்டு தீவிரவாதம்னு அது ஆமா, அது வந்து அரவாக்குறிச்சி இடைத்தேர்தல்ல போய் சொன்னாரு. அதுல அதுல ஸ்டெஃபனா நிக்கல.
அப்படி அதை ஒதுக்கிட்டார். அப்படி ஏன்னா எதிர்ப்பு வந்தோன்னு ஒரு சாதாரண தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன அந்த கருத்துக்காக எதிர்ப்பு வந்தவுடன் அப்படியே பின்வாங்கிட்டார். இப்ப திட்டமிட்டு பாத்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களை வந்து இந்த தேசத்துக்கான விரோதிகள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், கமலஹாசன் சமூகம் இந்த தேசத்துக்கான எதிரிகளா அல்லது இஸ்லாமியர்கள் இந்த தேசத்துக்கான எதிரிகளா? நீங்க வந்து ஒரு எந்த பொது விவாதத்துக்குனாலும் நான் கமலஹாசனை கூப்பிடுறேன், என்னோட வந்து சம்பந்தமா விவாதிப்பதற்கு கமலஹாசன் தயாரா? நீங்கள் சார்ந்திருக்கிற நீங்கள் பிறந்த சமூகம் எப்படியெல்லாம் இந்த நாட்டை காட்டி கொடுத்திருக்கிறது நான் சொல்றேன். இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் காட்டி கொடுத்தான்னு ஒத்த ஆள கமலஹாசனால சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப திட்டமிட்டு ஒரு சமூகத்தை வந்து அவமானப்படுத்துகிறது என்கிற நிலையை தமிழ் சினிமா தொடர்ச்சியாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்னா எங்களுக்கு வேற வழி இல்லை, அற வழியில போராடி அந்த படத்தை தடுத்து நிறுத்துகிற வேலையை தான் நாங்க செய்யணும். டீசரை அந்த முன்னோட்டமே இவ்வளவு மோசமாகவும் அசிங்கமாகவும் இருக்கிறதுன்னு சொன்னால் படம் எவ்வளவு மோசமா இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வி. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல் கட்சிகள், கடந்த காலங்களில போராடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு திமுக கூட்டணியில இருக்குது. அதனால இதை எதிர்த்து யாரும் போராட மாட்டாங்க. அப்ப எங்களை போன்ற ஜனநாயக சக்திகள் தான். இப்ப உண்மையிலே vishwaroopam படத்துக்கு என்னை போன்றவர்கள் பெரிய போராட்டம்லாம் நடத்தல. ஏன் நடத்தல? எல்லாரும் அந்த போராட்டத்தை கையில் எடுத்தாங்க, எல்லாரும் போராடினாங்க. அப்ப எங்களுடைய தேவை என்பது அங்கே இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, இன்னைக்கு யாரும் இந்த படத்துக்கு எதிராக போராடுவதற்கு தயாராக இல்லை. போராடக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு அணியாக நிற்கிறார்கள், கூட்டணியாக நிற்கிறார்கள், அந்த ஆளுகிற கட்சியோடு இணைந்து நிற்கிறார்கள். எனவே யாரும் போராடுவதற்கு தயாராக இல்லை. எனவே எங்களை போன்றவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து தான் நேற்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பதினைந்து இடங்களிலே கமலஹாசன் சிவகார்த்திகேயனுடைய உருவ பொம்மையை எரித்தோம், படங்களை எரித்தோம், கண்டன போராட்டங்களை நட வந்து நாங்கள் நடத்தினோம். பல இடங்களிலே நாங்கள் கைது செய்யப்பட்டோம், விடுதலை செய்தாங்க. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவையில நேத்து நடத்தின போராட்டம், அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு விடிய காலை எங்களுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. கோவை மாவட்ட நிர்வாகிகள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகி. அப்ப இது வந்து அரசாங்கம் நேத்தெல்லாம் தூங்கி இன்னைக்குதான் இந்த அரசாங்கம் முழிச்சு பாக்குது. முழிச்சு பார்த்து விடிய காலம் எந்திரிச்சு எல்லாத்தையும் கைது பண்ணுது. அப்ப இந்த அரசாங்கம் சரியான அரசாங்கமாக இருக்குமே ஆனால் இந்த சமூக வன்முறையை தூண்டுகிற, மத வன்முறையை தூண்டுகிற கமலஹாசனையும் சிவகார்த்திகேயனையும் பிடிச்சி உள்ள போடணும். ஏன்டா அப்படி மத வன்முறையை தூண்டியேன்னு கேட்கிற எங்களை பிடிச்சி இந்த அரசாங்கம் உள்ள போடுது. நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல கூட இப்படி நடக்கல.
திமுக ஆட்சி காலத்துல இப்படி நடக்குது. அப்ப ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவித்தவர்களை, இப்ப நான் வந்து நாலு பேர் போராட்டம் பண்றோம் எரிக்கிறோம் அப்படின்னு அஞ்சு பேரை கைது பண்றிய, அஞ்சு பேர் போராட்டம் பண்ணி அப்படின்னா இவர்களால் பெரிய ஒரு சமூக தீமையை நடந்துராது. ஆனா கமலஹாசனும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து எடுக்கிறார் திரைப்படம் இருக்கிறது அல்லவா, இது லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்களிடத்துல இந்த விஷ கருத்துக்களை கொண்டு போய் அவங்க சேர்க்கிறாங்க. முஸ்லீம் எல்லாம் குண்டு வைக்கிறவன், முஸ்லீம் பிள்ளைங்க எல்லாம் போலீஸை பார்த்தா கல்லெடுத்து அடிக்கும், முஸ்லீம் பொம்பளைங்க எல்லாம் வந்து இராணுவத்துக்கு எதிராக போராடும் அப்படிங்கிற விஷ கருத்துக்களை, விஷ விதையை கோடிக்கணக்கான ரசிகர்களிடம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற வேலையைத்தான் கமலஹாசன் பார்க்கிறார். அப்ப உண்மையிலே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் யார்? கமலஹாசனா நாங்களா என்கிற கேள்வி வருகிறது.
ஆனா நீங்க வந்து ஏன் சினிமாவை சினிமாவை வந்து பார்க்க கூடாது, அது வந்து ஒரு கதை தானே, ஒரு நடந்த உண்மை சம்பவத்தை வந்து நாங்க எடுக்கிறோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில அந்த படத்தரப்பை சார்ந்தவர்கள் அதை ஆதரிப்பவர்களும் வந்து சொல்றாங்களே, இதற்கு உங்கள் பதில் என்ன சார்?
அதாவது இந்த நாடு சிங்கத்தை கூட சிங்கமாக பார்க்கிறது இல்லை, சிங்கத்தை கூட சீதாவா தான் பார்க்குது. என்ன, சாதாரண ஐந்தறிவு படைத்த விலங்கை கூட நீங்கள் அந்த விலங்காக பார்க்க தயாராக இல்லை. உங்க நாட்டுல நாங்க வாழ்றோம், அப்படிப்பட்ட நாட்டுல இருக்கிறோம். அப்ப ஒரு கருத்தை நீங்கள் திட்டமிட்டு கோடிக்கணக்கான மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பீர்கள் என்றால் இது ஜனநாயக நாடா? இது ஜனநாயகமா? இது கருத்து சுதந்திரமா? கருத்து சுதந்திரங்கிற பேர்ல நான் என்ன வேணாலும் பேசலாமா? எதுவுமே பேச முடியாது இந்த நாட்டுல. பார்ப்பனர்களை பார்ப்பனர்கள்னு சொன்னா தப்புன்னு சொல்றான் அந்த நாட்டு. பாரதியார்ல இருந்து அவங்களுடைய கவிஞர்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் தான் சொல்றாங்க. ஆனா நாங்க பார்ப்பனர்கள் சொன்னா எங்கள் மீது வழக்கு பாய்கிறது. அப்ப ஒரு குறிப்பிட்ட சாதியை கூட அந்த சாதி பெயரிலே எங்களால அழைக்க முடியும். கருத்து சுதந்திரம் அப்ப எங்களுக்கு வேணாமா? நீங்க திட்டமிட்டு கருத்து சுதந்திரங்கிற பேர்ல ஒரு கொடூரமான கருத்தாக்கத்தை பூத்துறீங்க. ஏன் இந்த வேலைன்னு கேட்கிறேன் கமலஹாசன். சம்பாரிச்சிய விக்ரம் படத்துலன்னா காசை வச்சுக்கிட்டு வேற வேலையை பாருங்க. திமுக கூட்டணியில சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணுமா? அதுக்கு செலவு பண்ணி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகுங்க. இது போன்ற விஷ விதைகளை ஏன் விதைக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் வளர்ந்து வருகிற ஒரு நடிகர், திரைப்பட நடிகர், அவர் இந்த வேலையை பார்க்க கூடாது. அவர் இந்த மாதிரி படங்கள்ல நடித்தால், அதாவது ஒரு காமெடியா நடிச்சாரு, குணச்சித்திர வேடத்துல நடிச்சாரு, இப்ப வந்து வீர தீர பராக்கிரம ஹீரோயிசத்துல நடிக்கிறாருன்னா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஆனால் திட்டமிட்டு ஒரு சமூகத்தை வன்முறை சமூகமாக காண்பிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். நீங்க நான் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன்.
ஆமா
ஆஹ் காஷ்மீர் வந்து பிரிக்கப்பட்டு ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டு அதை அதை எதிர்த்து போராடுவதற்கு கூட திராணியற்ற மக்களாக காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு இருக்காங்க.
ஆமா
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டா பிரிச்சு ரெண்டு யூனியன் பிரதேசம் ஆக்குனா நம்ம விட்டுருவோமா?
அவன் அதையும் விட்டுட்டு சும்மா உட்கார்ந்துருக்கான். காஷ்மீர் மக்களை பொறுத்தவரை நீங்க காஷ்மீர் மக்களை தீவிரவாதிகளாக காமிக்கிறேன்னா இந்த பிரிவினையை காமிக்கணும். நீங்க மாநிலத்தினுடைய உரிமைகள் பறித்ததை நீங்க காமிக்கணும். இந்தியா முழுக்க ஆர் எஸ் குண்டு வைத்ததை நீங்க காமிக்கணும். இந்தியா முழுக்க மதத்துக்கு எதிராக செயல்படுகிற நீங்க வந்து இந்து தீவிரவாதிகளை காமிக்கணும். ராமர் கோயில் அயோக்கியத்தனமான முறையில சொந்த இடத்தை புடுங்கிட்டு ராமர் கோயில் கட்டியிருக்கான்னு கமலஹாசன் சினிமா எடுக்கணும். சிவகார்த்திகேயன் இதுல நடிக்கட்டும், ராமரா கூட நடிக்கட்டும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை.
இல்ல, ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் வந்து ஹேராம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து நடிச்சிருந்தாரு.
இல்ல, ஹேராம் படத்துல எனக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த ஹேராம் படத்துல பாத்தீங்கன்னா அதுலையும் திட்டமிட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக தான் அதை வந்து அந்த படத்தை உருவாக்கியிருப்பாரு. அதாவது இந்து தீவிரவாதங்கிறத மிக ஐந்து சதவீதமும் இஸ்லாமிய தீவிரவாதங்கிறத தொண்ணூத்தஞ்சு சதவீதமும் அந்த படத்துல எடுத்திருப்பாரு. அப்ப தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது வன்மம் கற்க வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன். நீங்க வந்து நேற்று வரை நடிகரா இருந்தீங்க, இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவராக பரிணமித்திருக்கீங்க. நீங்க வந்து ஃபுல் டைம் நேற்று கூட சொல்லியிருக்கீங்க, நான் பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சொல்லி. நீங்க பார்ட் டைம் அரசியல்வாதியா இருங்க, இல்ல ஃபுல் டைம் அரசியல்வாதியா இருங்க, அதை பத்தி எங்களுக்கு அக்கறையோ கவலையோ இல்லை. அது ஓட்டு போடுற மக்களுடைய பிரச்சனை. அப்படி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு மோசமான சினிமாக்களை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அப்ப நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற இந்த காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், இப்ப இந்த கேரளா ஸ்டோரி திரைப்படங்கள்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க கடும் எதிர்ப்புகள்லாம் இருந்துச்சு. அதை தாண்டி இப்ப amaran படத்துக்கும் ஒரு எதிர்ப்பு எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த amaran படத்தை வந்து பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் வந்து கொண்டாட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஏன்னா வந்து இந்திய அரசியலுங்கிறது வந்து தமிழ் சினிமா மாதிரி தான். ஒரு கதாநாயகனை காமிச்சா ஒரு வில்லனை காமிக்கணும். அப்ப கதாநாயகனாக சங் பரிவார அமைப்புகளையும் வில்லன்களாக இஸ்லாமிய சமூகத்தையும் இந்திய அரசியல் சித்தரிக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சித்தரிக்கிறது. அப்ப இந்திய இஸ்லாமியர்களை வில்லன்களாக காண்பித்துதான் இவர்கள் தன்னுடைய திரைப்படத்தை ஓட்ட வேண்டியிருக்கிறது. அரசியலை சொல்றேன், பிஜேபியினுடைய அரசியல். பிஜேபியினுடைய அரசியல் என்னன்னா முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் அப்படின்னு அந்த இதை காமிச்சுதான் வந்து இவங்க அரசியல்ல ஜெயிக்க வேண்டியது இருக்கு. அந்த துர்பாக்கியமான நிலைக்கு தமிழ் சினிமா வந்து விட்டது நான் வருத்தப்படுகிறேன். ஏனென்றால் இங்க வந்து வில்லனா வந்து முஸ்லிம்களை காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இது வந்து ஒரு சமூக நல்லிணக்க நாடு. நீங்க நார்த் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து முஸ்லிம்களுக்கு துணை நிற்பவர்களே நீங்கள் சொல்லுகிற இந்துக்கள் எனப்படுபவர்கள் தான். முஸ்லிம்களுடைய குடும்ப விழாக்களில், முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளில் முஸ்லிம்கள் யாரும் பெருசா பங்கேற்கிறது இல்லை. இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் பங்கேற்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கம் நிலவுகிற ஒண்ணுக்குள்ள ஒன்னாக இருக்கிற ஒரு மாநிலத்தில இப்படிப்பட்ட ஒரு சினிமாக்கள் என்பது இது மத நல்லிணக்கத்தை குலைக்கும். நீங்க ஒவ்வொரு பார்வையும் பார்த்தீங்கன்னா இவன் குண்டு வச்சிருப்பானா இவன் குண்டு வச்சிருப்பானான்னு பாக்குற பார்வைக்கு இந்த சினிமா என்பது தள்ளிவிடும். எனவே கடந்த காலங்களிலே ஒரு மூன்று நான்கு வருடங்களாக கடந்த காலத்துல அமைதியாக இருந்தது தமிழ் சினிமா. தமிழ் சினிமாவில ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப மறுபடியும் வந்து கமலஹாசன் இதை கிளப்பி விட்டு ஒரு சமூகத்தை தீவிரவாத சமூகமாக காண்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு அந்த கருத்தாக்கம் எங்கே இருந்து வந்ததுன்னு நாங்க கேட்கிறோம். யார் உங்களை இதுக்கு புஷ் பண்ணி தள்ளி விடுறது? பிஜேபியோட கூட்டணி இல்ல, பிஜேபிக்கு எதிரின்னு சொல்றீங்க. ஆனால் பிஜேபியின் கருத்தை தானே நீங்க வந்து விதைக்கிறீங்க.
மையம் சொல்றாரு, மையம் இல்ல அவர் மையம் தானே சொல்றாரு, நான் லெப்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, நான் சென்டரா நிக்கிறேன், மையம் தானே சொல்றாரு.
இல்ல இல்ல அதாவது அது முன்னாடி சொன்னாரு, ஒரு காலத்திலும் எந்த மனிதனும் மையமா இருக்க முடியாது. மையமா இருக்கிறேன்னு சொன்னா அவன் ஏமாத்துறான்னு சொல்லி அர்த்தம். அதனால நடுநிலை என்பதே பொய்யானது, ஏமாற்று வேலை, மோசடி வேலை என்பதுதான் எங்களுடைய கருத்து. நீ ஒண்ணு நியாயத்தின் பக்கம் நிக்கணும், இல்ல அநியாயத்தின் பக்கம் போய் நெல்லு. நான் ரெண்டுக்கு நடுவுல இருப்பேன்னா அது என்ன அர்த்தம்? நீ எவன் வந்து சமூகத்தில் நடக்கிற தீமைகளை மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறானோ அவன் தான் முதல் குற்றவாளி. அப்ப இந்த குற்றத்தை நீ செஞ்சுட்டு சரி ஒரு அரசியல் கட்சியா மாறிட்ட, அப்ப நீ சரியா இருப்பேன்னு எங்களை போன்றவர்கள் நாங்கள் நினைத்தோம். ஆனா நீங்க சரியா இல்லை, மரியாதைக்குரிய கமலஹாசன் சரியா இல்லை. பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய சிந்தனையை உள்வாங்கி கொண்டு அவருடைய சமூகம் எப்படி அதை உள்வாங்கி இருக்கிறதோ அந்த சமூகத்திலிருந்து அவர் வேறுபட்டவர் என்று என்னை போன்றவர் நினைத்தோம். ஆனால் அவர் வேறுபட்டவராக இல்லை, அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு வாந்தி எடுக்கிறார். எனவே அவர் இந்த படத்தில சிறுபான்மை சமூக மக்களை அல்லது தேசிய இன விடுதலைக்காக போராடுகிற மக்கள், நாளைக்கு தமிழ்நாட்டுல போராடுகிறவர்களையும் தீவிரவாதிகளாக அவர் சித்தரிக்கலாம். இதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதன் அடிப்படையில தான் இந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்தோம். சென்னையிலே கூட திங்கட்கிழமை இந்த போராட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அப்படியே நீங்கள் திரையரை அதை மாற்றாமல் திரையரங்கு கொண்டு வந்தாலும் கூட எங்களுக்கு மக்கள் சக்தி இருக்கிறது. நாங்கள் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை தடுத்து ஜனநாயக ரீதியாக தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்வோம். நீங்கள் இப்ப பிடிச்சி உள்ள போடுறதுக்கோ அல்லது சிறைச்சாலைக்கு அனுப்புறதுக்கோ நாங்கள் ஒன்றும் பயந்தவர்கள் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. நாங்கள் யாரை நம்பியும் இல்லை. திமுகவை நம்பி, அண்ணா திமுக நம்பி, காங்கிரஸ் நம்பி, பிஜேபியை நம்பின்னு அந்த யாரையும் நம்பி நாங்கள் இல்லை. இப்ப நம்பின்னு ஒண்ணு இன்னும் இன்னொரு ஞாபகம் வருது. நம்பி நாராயணன் ஜெயிலுக்கு போனாரு. அவரை பத்தி நல்ல விதமா மட்டும் மாதவன் படம் எடுத்தார். அவருடைய இன்னொரு பக்கத்தை காமிச்சிருக்கணுமா இல்லையா? காமிச்சிருந்தா நம்பி நாராயணன் சினிமா ஓட விட்டுருப்பாங்களா? ஓட விட்டுருக்க மாட்டாங்க. அப்ப உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், பார்ப்பனர்களுக்கு ஒரு நியாயம், மாதவன் பார்ப்பனருக்கு, கமலஹாசன் பார்ப்பனருக்கு ஒரு நியாயம், எங்களை போன்றவர்களுக்கு ஒரு நியாயம் என்றால் இந்த நியாயம் சரியானது தானா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலே தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம், அதெல்லாம் விட்டுற மாட்டோம். தமிழ் சினிமா திருந்துகிற வரை நாங்கள் விட்டுற மாட்டோம். அது கமலஹாசனா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், பெரிய ஐக்கானா இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் மீது அநீதி எங்களுக்கு இழைக்கப்படுமே ஆனால் அந்த அநீதிக்கு எதிராக போராடுவதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயக கடமையை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்பதை உங்கள் மூலமாக நான் தெரிவிக்கிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி தோழர், நன்றி, நன்றி. உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.